அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலர் பெருமான் அருளி செய்த திருமந்திரத்திலே நான்காம் தந்திரத்திலே அமைந்த நற்கருத்துக்கள் பொருந்திய பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்பது வள்ளுவ பெருந்தகையின் வாக்கு. நல்ல விடயங்களை தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய மனம் நல்ல நிலையிலே தன்னை மாற்றியமைத்துக் கொள்ளக்கூடிய பக்குவத்திற்கு வரும். இன்றைய நாளிலே மனப்பிறழ்வு என்பது பலரிடத்திலும் மலிந்து காணப்படுகிறது. அயர்வு, சோர்வு, காமம் முதலாகிய வெறிக்குணங்கள் இவையெல்லாம் அதிகரித்திருப்பதற்கு தன்னொழுக்கம் இல்லாமையே காரணம் என்று அறிய முடிகிறது. தன்னொழுக்கம் பேணுவதற்கு நம்முடைய முன்னோர்கள் சொல்லியிருந்த நற்கருத்துக்கள் பொருந்திய உபதேசங்களை தொடர்ந்து கேட்க வேண்டியது அவசியமாகிறது. எல்லா காலங்களிலும் மகான்கள் தோன்றி மனித குலத்தை நல்வழிப்படுத்துவதற்கு முயன்று வந்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட பகலை விட இரவிற்கு வலிமை அதிகம் என்பதைப் போல நல்ல சக்திகளை காட்டிலும் தீய சக்திகளுக்கு வலிமை அதிகமாக இருக்கிறது. விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் நல்லவற்றுக்கு பயன்படாமல் தீயவற்றுக்கு பயன்படக்கூடிய நிலைகளையும் பார்க்க முடிகிறது. இவை எல்லாவற்றுக்கும் சுய கட்டுப்பாடு, சுய ஒழுக்கம், தனிமனித ஒழுக்கம் இல்லாததே காரணம் என்றாகிறது. இவற்றை சரியாக பேணுவதற்கு நம்முடைய முன்னோர்களால் சொல்லி வைக்கப்பட்ட நற்கருத்துக்கள் பொருந்திய நூல்களை தொடர்ந்து வாசிக்க வேண்டியது அவசியமாகிறது. இன்றைய பதிவிற்கான பாடல்களை பார்க்கலாம். பாலித்து இருக்கும் பனிமலர் ஆறினும் ஆழித்து இருக்கும் அவற்றின் அகம்படி சீலத்தை நீக்க திகழ்ந்து எழு மந்திரம் மூலத்து மேல் அது முத்து அது ஆமே. பாலித்திருத்தல் என்றால் வெளிப்பட்டு இருத்தல் என்றாகிறது. எப்படி வெளிப்பட்டிருக்கிறது? ஆறு ஆதாரங்கள். இந்த ஆறு ஆதாரங்களை பனிமலர் என்று திருமூலர் இங்கே வர்ணிக்கிறார். ஜீவசக்தியாகிய வாயு உடல் முழுவதும் 72,000 நாடிகளிலே பாய்ந்து பரவி இருக்கிறது. அப்படி பரவி இருக்கக்கூடிய ஜீவசக்தியாகிய வாயு முதுகுத்தண்டு வழியாக மேல் நோக்கி ஏறி சிரசிலே ஒடுக்கம் பெறும் போது ஆறு நிலைகளை கடக்கிறது. இந்த ஆறு நிலைகளுக்கு ஆறு ஆதாரங்கள் என்று பெயர். இந்த ஆறை பனிமலர் ஆறு என்று குறிப்பிடுகிறார்.
சீலம் அதை நீக்க திகழ்ந்து எழு மந்திரம். மந்திரம் என்பது மண் திறம், மனத்தின் திறம். சீலம் என்பது என்ன? உடல் முழுவதும் பாய்ந்திருப்பதுதான் தத்துவம். அது சிவசக்தியாகிய வாயுவுக்கு விதிக்கப்பட்டது. அந்த நிலையிலே இருந்து மீண்டு மனத்தின் திறத்தால் ஜீவசக்தியாகிய வாயு என்பது சிரத்திலே கொண்டு வந்து ஒடுக்கப்படுகிறது. அப்படி ஒடுக்கப்படக்கூடிய அந்த ஜீவசக்தியாகிய வாயு தொடங்கக்கூடிய புள்ளியை மூலம், மூலாதாரம் என்று குறிப்பிடுகிறோம். மூலம் என்பது தூர், அதாவது கிழங்கு, அது ஜீவனை குறிக்கிறது. மூலாதாரம் என்பது அதிலிருந்து வெளிப்பட்டு வந்த தூர் பாகத்தை குறிக்கிறது. அப்படி பார்க்கும்போது முதுகுத்தண்டிலே கருவாய் எருவாய்க்கு இடையிலே இருந்து தொடங்கக்கூடிய கீழ் ஆறு ஆதாரங்கள் சுழுமுனை மையத்திலே ஜீவசக்தியாகி வாயு ஒடுக்கம் பெறும் போது மனதிற்கும் ஜீவனுக்கும் இடையிலே ஏற்படக்கூடிய அனுபவ நிலைகளாகிய மேல் ஆறு ஆதாரங்கள். இந்த ஆதாரங்கள் எல்லாம் பனிமலர் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். பனிக்கட்டிகளை பார்த்திருக்கிறோம். அந்த பனிக்கட்டியிலே ஒரு மலர் போன்ற வடிவத்தை செதுக்கி வைத்தால் அந்த மலர் கனி கொடுக்குமா, பிஞ்சு விடுமா என்றால் இல்லை. கதிரவனின் சுடுகிரணங்கள் பட்டபோது அந்த மலர் காணாமல் கரைந்து நீராகி போகும். அதுபோல உடலிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆறு ஆதாரங்கள் என்பவையும் பனிமலர்களைப் போல சடுதியிலே சீவனிலே சென்று மறைந்துவிடக்கூடியவை. இந்த நிலை ஏற்படுவதற்கு இடைவிடாத யோக பயிற்சி அவசியமாகிறது என்பதே அனைத்து சித்தர்களும் சொல்லக்கூடிய கருத்தாக இருக்கிறது. முத்து வதனத்தி முகந்தோறு முக்கண்ணி சக்தி சதுரி சகலி சடாதரி பத்து கரத்தி பராபரன் பைந்தொடி வித்தகி என் உள்ளம் மேவி நின்றாளே. ஜீவசக்தியாகி வாயுவை வர்ணிக்கும் போது அவருடைய ஆற்றல்களை சொல்லி மாளாது. அத்தனை மகத்தான ஆற்றல்களை கொண்டிருப்பவள் அன்னை பராசக்தி அல்லது ஜீவசக்தியாகிய வாயு. சக்தி, சக்தி என்றால் ஆற்றல். சதுரி, சதரம் என்றால் புத்திசாலித்தனம், மேதாவித்தனம். சதுரன் என்றால் கெட்டிக்காரன், சதுரி என்றால் கெட்டிக்காரி. யாரை கெட்டிக்காரன் என்று சொல்லலாம்? மற்றவர்கள் பார்த்து வியக்கும் அளவிற்கு செயற்கரிய செயலை செய்பவர்களை கெட்டிக்காரர்கள் என்று சொல்லுவோம். யாராலும் செய்ய முடியாத காரியத்தை நீ செய்து விட்டாயே, நீ கெட்டிக்காரன் தான் என்று சொல்லுவதை பார்த்திருக்கிறோம். யாராலும் சாதிக்க முடியாத செயற்கரிய காரியத்தை சாதிக்கக்கூடியதாக ஜீவசக்தியாகிய வாயு இருக்கிறது. உடல் முழுவதும் பரவி இருந்து தேகத்திலே அனைத்து உள் உறுப்புகளும் இயங்குவதற்கு ஆதார சுருதியாக விளங்குகிறது. கெட்டிக்காரத்தனமாக உடல் உறுப்புகளை எல்லாம் இயக்கிக் கொண்டிருக்கிறது. உள்ளே நுழையக்கூடிய உணவை செரிமானம் செய்வது, கழிவுகளை முறைப்படி வெளியேற்றுவது, தேகத்திற்குள்ளே பற்பல விதமான தாதுக்களை விருத்தி செய்வது ஆகிய காரியங்களை எல்லாம் மிகவும் கெட்டிக்காரத்தனமாக இந்த ஜீவசக்தியாகிய வாயு செய்து வருகிறது. சகலி, சகலி என்றால் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கக்கூடியவள் என்று பொருள். உடலிலே சிரசு முதல் பாதம் வரையிலும் எந்த இடத்தையும் விட்டு வைக்காமல் இந்த ஜீவசக்தியாகிய வாயு பரவியிருக்கிறது. சகலம் நிஷ்கலம் என்றெல்லாம் ஞானபிதா சொல்வார். சகலம் என்பது வியாபித்திருப்பது, நிஷ்கலம் என்பது ஒடுங்கி இருப்பது. ஜீவசக்தியாகிய வாயு உடல் முழுவதும் விரிந்திருக்கிறது என்பது பொருள். ஷடாதரி, ஷட என்றால் ஆறு, ஆதாரம், ஆறு ஆதாரங்களாக நின்று இயங்கக்கூடிய ஆற்றல் பொருந்தியவளாக அன்னை இருக்கிறாள். பத்து கரத்தி, தசவாயுக்களை கொண்டு அவள் தன்னுடைய இயக்கத்தை நடத்தி கொண்டிருக்கிறாள். தச நாடிகளை ஆதாரமாக கொண்டிருக்கிறாள். பராபரம் என்பது சகலத்திற்கும் தோற்றுவாக இருந்த மிகப்பெரிய சக்தி. அந்த சக்தியினுடைய ஒரு பாதியாக இருப்பவளாக அன்னை பராசக்தி இருக்கிறாள். ஜீவன் என்று சொன்னால் அதிலே சரிபாதி ஜீவசக்தியாகிய வாயு என்றாகிறது. வித்தகி, பற்பல விதமான வித்தைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட ஜீவசக்தியாகிய வாயு மனம் என்கிற முறையிலே எனக்குள்ளே நின்று என்னை இயக்கிக் கொண்டிருக்கிறாள் என்று திருமூலர் இங்கே குறிப்பிடுகிறார். சகலமும் ஜீவசக்தியாகிய வாயுவால் தான் இயக்கம் பெறுகின்றன என்பது இதன் பொருளாகிறது. மேவிய மண்டலம் மூன்றுடன் கீழேறி தாவிய நற்பத தன்மயம் கதிர் மூவரும் கூடி முதல்வியர் முன் நிற்பார். ஓவினும் மேவினும் ஊழ்வொழியாமே. மேவிய மண்டலங்கள் மூன்றுடன் கீழே மூன்று மண்டலங்கள், இப்படி ஆறு பகுதிகளாக ஆறு ஆதாரங்கள் பிரிக்கப்படுகின்றன. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம் என்கிற இந்த மூன்று, அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்கிற மூன்று. இந்த மூன்றையும் தனித்தனியாக பிரித்து பார்க்க வேண்டும். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம் என்கிற இந்த மூன்று நிலைகளை கடக்கும் போது ஒரு யோகி தன் முனைப்போடு தன் உணர்வோடு பயணப்பட்டு விடுவான். ஆனால் அநாகதம் என்கிற வரைக்கு செல்லும் போது தன்னை மறந்த நிலை ஏற்பட்டுவிடும். இது பற்றி கொங்கணச்சித்தர் போகரை சந்தித்து சொன்ன போது, நான் என்னுடைய யோக பயிற்சியிலே மணிபுரகம் வரை சென்று விட்டேன், அநாகத வரைக்கு செல்லும் போது எனக்கு பயம் வந்து விட்டது, திரும்பி வந்து விட்டேன் என்று சொல்லி இருந்ததை பற்றி நாம் அவருடைய நூலிலே பார்த்திருக்கிறோம். தனித்தனியாக இந்த மூன்றையும் பிரித்து சொல்வதற்கு என்ன காரணம்? ஞானபிதா அவர்களால் அருளி செய்யப்பட்ட சித்த வேதத்தை எடுத்து வாசித்து பார்க்கும் போது மனதிற்கு மூன்று நிலைகள், ஜீவனுக்கு மூன்று நிலைகள் என்று குறிப்பிட்டிருந்தார். மனதிற்கு சொப்பனம், சுளுத்தி, ஜாக்கிரதை என்கிற மூன்று நிலைகள். அதே போல ஜீவனுக்கு சொப்பனம், சுளுத்தி, ஜாக்கிரதை என்கிற மூன்று நிலைகள். இந்த மும்மூன்று நிலைகளும் ஆறு நிலைகள் என்றாகின்றன, ஆறு ஆதாரங்கள் என்றாகின்றன. இப்படித்தான் மேவிய மூன்று மண்டலம் என்று குறிப்பிடுவதற்கு காரணம்.
மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம் என்கிற இந்த மூன்றையும் நம்மால் சுலபமாக கடக்க முடிந்தாலும் கூட மிகுதியாக இருக்கக்கூடிய மூன்று மண்டலங்களை பராபரத்தின் துணையின்றி, உத்தம சத்குருவின் துணையின்றி கடக்க முடியாது என்பது இதன் பொருளாகிறது. தன்மயம் கதிர். கதிர் என்பது சூரியன். சூரியன் தன்மயம், அதாவது குளிர்ச்சி பெறுவது என்றால் என்ன? சந்திரகளையும் சூரியகளையும் ஒன்றாக இணைவது என்பதே இதன் பொருளாகிறது. மூவரும் கூடி முதல்வியர் முன்னிற்பர். சந்திரகலை, சூரியகலை, சுழுமுனை ஆகிய இந்த மூன்றும் ஒன்றாக கூடி ஜீவசக்தியாய வாயு என்கிற ஒற்றை நிலையை பெறுகின்றன. அதன் பிறகு உள்ளிலே மேவி ஓங்கார நாதத்தோடு இணைந்து பயணப்பட்டு ஜீவனிலே சென்று கலக்கிறது. அப்போது உள்ஒளி என்கிற பிரகாசம் ஏற்படுகிறது. உள்ஒளி மூவிரண்டு ஓங்கிய அங்கங்கள் வெள்ளொளி அங்கியின் மேவி அவருடன் கள்ளவிழ் கோனை கலந்து உடனே நிற்கும் கொள்ள விசுத்தி கொடி அமுதாமே. உள்ஒளி ஜீவனுடைய பிரகாசம் யோகசாதன பயிற்சியின் மூலமாக சுழுமுனை மையத்திலே ஒரு பிரகாசம் ஏற்படுகிறது. அந்த பிரகாசம் என்பது ஏற்பட்டு அங்கங்களை எல்லாம், அதாவது ஆறு ஆதாரங்களையும் மெல்ல மெல்ல கடக்கிறது. ஆரம்பத்திலே இருளாக, அதன் பிறகு மெல்லிய பிரகாசமாக தொடங்கிய அந்த ஒளி என்பது மேன்மையான நிலையை பெறும் போது வெள்ளையும் மஞ்சளும் கலந்தது போன்றதொரு திவ்ய ஒளியை பிரகாசமாக மாறுகிறது. அப்படி நெருப்பாற்றலாக வெண்மை நிற ஒளியாக மேவி மேலே செல்லும் போது கள்ளவிழ் கோன், கள் என்பது அமிர்தம், அமிர்தத்தை தரக்கூடிய எம்பெருமான் ஈசனோடு கலந்து சிரத்திலே இருந்து அமிர்தபானத்தை இறக்கி கொடுக்கிறது. அப்படி இறக்கி கொடுக்கக்கூடிய அந்த நிலை என்பது விசுத்தி. விசுத்தி என்பது தொண்டையை குறிக்கிறது. தொண்டையிலே சிரசின் உச்சியிலே இருந்து இறங்கி வரக்கூடிய அமிர்தபானம் என்பது இறங்கி வரும். ஆறு சுவை நீர்கள் யோக பயிற்சியின் போது சிரத்திலே இருந்து இறங்கி வரும். பற்பல சுவைகளை கடந்து இறுதியாக கள்ளை போன்ற போதை தரக்கூடியதாகவும் கருப்பஞ்சாறு, தேன், பால் ஆகியவற்றை கலந்து தயாரிக்கப்பட்ட ஒரு பானத்தை போன்ற சுவை உள்ளதாகவும் அமிர்தம் என்பது இறங்கி வரும். இவையெல்லாம் நமக்கு கிடைப்பதற்கு அன்னை பராசக்தி காரணமாகிறாள் என்பது பொருளாகிறது. கொடியது ரேகை குரு உள் இருப்ப படியது வாருணை பைங்கழல் ஈசன் வடிவு அது ஆனந்தம் வந்து முறையே இடுமுதல் ஆறு அங்கம் ஏந்திழையாலே. ஏந்திழையால் ஜீவசக்தியாய வாயு. ஜீவசக்தியாய வாயுவின் இயக்கம் என்பது ஆறு அங்கங்கள், அதாவது ஆறு ஆதாரங்கள். இது ஒரு கொடியாக, ஒரு ரேகையாக உள்ளே இருக்கிறது. குரு என்பது நம்முடைய அறிவை குறிக்கிறது. பைங்கழல் எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகள்.
அந்த வடிவு, அந்த தோற்றம் என்பது ஆனந்தம் தரக்கூடியதாக இருக்கிறது. எம்பெருமான் ஈசனுடைய இரண்டு திருவடிகள். எம்பெருமான் அன்னை பராசக்தியை ஒரு பாதியாக கொண்டவர், உமையோர் பங்கர். சக்தியின் திருவடி சற்று சிறிதாகவும் சிவத்தின் திருவடி சற்று பெரிதாகவும் இருக்கும் என்பதாக சொல்லப்படுகிறது. காரணம், சூரியகலை சந்திரகலை ஆகிய இந்த இரண்டிலே சந்திரகலை என்பது சக்தியை குறிக்கக்கூடியது. அது குளிர்ச்சியானது, சற்று மெல்லியதாக இருக்கும். சூரியன் என்பது சற்று கடினமானதாக இருக்கும். சூரியகலையின் ஆற்றல் அளப்பரியது. சந்திரகலையின் ஆற்றல் அதிலும் சற்று தாழ்ந்தது. இருப்பினும் கூட சந்திரகலையால் மட்டுமே சூரியகலையை கட்டுப்படுத்த முடியும். எம்பெருமான் ஈசனை வேறு எந்த சக்தியாலும் கட்டுப்படுத்த முடியாது. அன்னை பராசக்தியை தவிர்த்து வேறு எந்த சக்தியாலும் எம்பெருமான் ஈசனை கட்டுப்படுத்த இயலாது என்பது பொருளாகிறது. அன்னை பராசக்தியாகிய ஜீவசக்தியாகிய வாயு சீவனை கட்டுப்படுத்தும் போது மேன்மையான உள்ளொளி பிரகாசம் என்பது ஏற்படுகிறது. அந்த பிரகாசத்தை ஏற்படுத்துவதற்காகவே யோக சாதகர்கள் தொடர்ந்து யோக சாதனையிலே ஈடுபட்டு வருகிறார்கள். இதையே சித்தர் பெருமக்கள் வலியுறுத்தியும் வருகிறார்கள். ஏந்திழையாலும் இறைவர்கள் மூவரும் காந்தார ஆறும் கலை முதல் ஏறட்டும் ஆந்த குலத்தியும் மந்திரர் ஆய்வும் சார்ந்தனர் ஏத்த இருந்தனள் சக்தியே. பாடலிலே வார்த்தைகள் சொற்பரட்டாக அமைக்கப்பட்டிருந்தாலும் கூட சொல்லப்பட்ட கருத்துக்கள் ஒன்றுதான். ஏதோ புதியதாக ஒரு விடயத்தை சொல்லி இருக்கிறார் போலும் என்று நம்மை ஆழ்ந்து சிந்திக்க வைப்பதற்காக இது நடக்கிறது. இதை ஒரு சிறிய உதாரணத்தோடு விளக்கலாம். சுவற்றிலே ஒரு வரைபடம் மாட்டப்பட்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். அந்த வரைபடத்தை மேலோட்டமாக பார்க்கும்போது அது என்ன என்று கேட்டால் அது ஒரு வரைபடம், நில வரைபடம் என்று சொல்வோம். அதை உற்றுப்பார், அதில் என்ன இருக்கிறது என்று கேட்டால் உற்று பார்த்த போதுதான் அதிலே ஊர்கள், நகரங்கள், மாவட்டங்கள், மாநிலங்கள் ஆகியவை குறிக்கப்பட்டிருக்கின்றன என்பது தெரியும். இன்னமும் சற்று ஆழ்ந்து பார்க்கும் போது அங்கே நாம் வாழ்ந்திருக்கக்கூடிய ஊர் எங்கே இருக்கிறது என்று தேடி பார்க்கக்கூடிய நிலை ஏற்பட செய்யும். இதுதான் யோக சாதன பயிற்சியிலே ஈடுபடுபவர்களும் கொண்டிருக்க வேண்டிய நிலையாகிறது. ஆழ்ந்து உற்று பார்க்கும் போது மட்டுமே அதனுடைய உண்மையான தத்துவம் நமக்கு வெளிப்படும். ஏந்திழையாள் அன்னை பராசக்தி இறைவர்கள் மூவரும் காந்தார ஆறும் கலை முதல் ஈரட்டும் மூன்று இறைவர்களையும் ஆட்டி படைக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவளாக இருக்கிறாள். ஆறு கலைகளை கொண்டு இயக்குகிறாள். அந்த மூவர் யார்? இறைவர்கள் மூவர். பிரம்மா, விஷ்ணு, உருத்திரன் என்று அழைக்கப்பட்ட இந்த மூவர். பிரம்மா என்பது அகங்கார மனமாகி இருந்து இந்த உலகை சிருஷ்டிக்கிறது. விஷ்ணு என்பது சாட்சியான மனமாக இருக்கிறது. உருத்திரன் என்பது தேவையற்றவற்றையெல்லாம் அழிக்கக்கூடியதாக இருக்கிறது.
இந்த மூவர் மூன்று இறைவர்கள் என்று வர்ணிக்கப்படுகிறார்கள். ஆனால் இந்த மூன்றையும் இயக்குவது ஜீவசக்தியாகிய வாயுதான். ஆந்த குளத்தி என்று சொல்லியதால் அன்னை பராசக்தி ஆழ்ந்து இருக்கக்கூடிய நம் உள்ளிலே இருக்கக்கூடிய ஆற்றலின் பிறப்பிடமாக ஊற்றுக்கண்ணாக இருக்கிறாள். மந்திரர் மனத்தின் திறம், மனத்தின் மூன்று தரங்களாக இருக்கக்கூடிய மனம், புத்தி, சித்தம், அகங்காரம். இந்த நான்கிலே மனத்தை தவிர்த்து புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த மூன்றும் பிரம்மா, விஷ்ணு மற்றும் உருத்திரனை குறிக்கின்றன. இவர்கள் அனைவரும் அன்னை பராசக்தியை சார்ந்து இருந்தார்கள். இந்த மூவரும் இயங்குவதற்கு அன்னை பராசக்தி காரணமாக இருந்தாள். எப்படி? அன்னை பராசக்தியே ஜீவசக்தியாகிய வாயு என்று ஆகிற காரணத்தால், ஜீவசக்தியாகிய வாயுதான் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற இந்த நான்காவும் இருந்த காரணத்தால் சகலமும் அன்னை பராசக்தியை கொண்டுதான் இயக்கம் பெறுகின்றன என்பதை இதன் பொருளாகிறது. பெரிதாக இதை பற்றி அலசி ஆராய வேண்டிய அவசியமில்லை. ஜீவசக்தியாகிய வாயுவின் மகத்துவத்தை சொல்லுவதற்காகவே இப்படிப்பட்ட புது புது வார்த்தைகளை சொல்லி திருமூலர் நமக்கு சுட்டுகிறார். மீண்டும் மற்றும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.